Hi beautiful ladies, ஒரு கமெண்ட் பார்த்தேன், postpartum depression வந்து எப்படி மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டிப்ரெஷனா எனக்கா அப்படிங்கிற அளவுக்கு நான் அப்படியே ரொம்ப லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணேன். என்னோட கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தை பத்தி நான் பெருசா ஒரி பண்ணிக்கவே மாட்டேன். லைக் இப்போ என் கண்ட்ரோல்ல என்ன இருக்கு, என் மைண்டை நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம், என்னைய நான் மாத்திக்கலாம், இல்லை நான் சொன்னா இவங்க கேட்பாங்க அப்படின்னா அவங்கள நான் மாற்ற ட்ரை பண்ணலாம். பட் என் கண்ட்ரோல்ல இல்லாத விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, ஒருத்தவங்களால நான் ஹர்ட் ஆகுறேன், அவங்க என்ன சொன்னாலும் அவங்க திருத்த முடியாது, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னா நான் அதை பத்தி பெருசா ஒரி பண்ணிக்கிறது இல்லை, அவங்க அப்படிதான் அப்படின்ட்டு நான் என் மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். ஸோ இது மாதிரி இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நம்ம கண்ட்ரோல்ல என்ன இருக்கோ அதை பத்தி மட்டுமே நம்ம வந்து திங்க் பண்ணணும். நம்ம கண்ட்ரோல் இல்லாத விஷயத்த அப்படியே விட்டுறணும், அதுவே அது சரியாயிடும். mood swing வந்து நிறைய இருக்கும், பட் அந்த அவேர்னஸோடய நான் இருப்பேன். திடீர்னு ஹைப்பர் ஆகி வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நான் சத்தம் போடுவேன். பட் அடுத்த செகண்டே நான் ரியலைஸ் பண்ணிடுவேன், ஓ இதுக்கு பேர் தான் மூட் ஸ்விங்கோ, இப்போ ஏன் நம்ம கோவப்படுறோம் அப்படின்ட்டு நானே அடுத்த செகண்டே என்னைய வந்து கன்வின்ஸ் பண்ணிப்பேன். ஸோ எப்போல்லாம் எனக்கு கோவம் வருதோ அப்போல்லாம் ஓ சங்கீமா இதுதான் mood swing, தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி பண்ணாதேன்னு நான் எனக்கே சொல்லி ஒரு அவேர்னஸோடையே ட்ராவல் பண்ணதுனால நான் மூட் ஸ்விங்கை வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டேன். அடுத்து நான் சொல்றது வந்து பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவ் பீப்புளோட இருக்கணும், பாசிட்டிவாக மட்டுமே திங்க் பண்ணணும். கெட்டது நடந்தாலுமே கெட்டதுலையும் ஒரு நல்லது இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கணும். ஸோ எப்பயுமே நம்ம பிளெஸ்ஸிங்கை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தோம்னா அதுல இருக்க பேர்டன் வந்து நமக்கு பெருசா தெரியாது. ஸோ நம்ம பிளெஸ்ஸிங்ஸை மட்டுமே பேசுவோம், அதை பத்தியே யோசிப்போம். அப்படி இருந்தாலே நமக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். பேர்டன் இருந்தாலும் அதை நம்ம ஈஸியா சமாளிச்சிடலாம். அண்ட் கடைசியா எப்பயுமே எனக்கு பிடிச்சது, நான் புது ட்ரெஸ் வியர் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ நியூ ட்ரெஸ் வியர் பண்ண பண்ண எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும். போஸ்ட்மார்ட்டம்ல பாடி அன்ஷேப் ஆயிடுச்சு, நம்ம வந்து குண்டா இருக்கோம், இல்லை வந்து ஒல்லி ஆயிட்டோம், இல்லை நான் ரொம்ப டல் ஆயிட்டேன், ஸ்ட்ரென்த் இல்லைன்னா எனக்கு நான் ஃபீல் பண்ண மாட்டேன். எப்போல்லாம் டல் ஆகணும் அப்போல்லாம் ஒரு புது ட்ரெஸ் போட்டால் எனக்குள்ள வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைச்சிரும். ஸோ இதெல்லாம் தான் என்னுடைய போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷனை நான் மேனேஜ் பண்ணுறது. ஆக்சுவலி டிப்ரெஷன்னே நான் யோசிக்கிறது இல்லை, ஏன்னா டிப்ரெஷன்னே யோசிச்சு யோசிச்சு டிப்ரெஷன் ஆகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால நீங்களும் இந்த மாதிரி பாசிட்டிவாக ஃபீல் பண்ணி ஹேண்டில் பண்ணிக்கோங்க. Thank you, bye.